தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்றைய தினத்தில் எல் கே சுதீஷ் மற்றும் பலர் இன்று பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கல. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அதற்கும் போராட்டங்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு ஆணைக்கு இணங்க அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் பல மாவட்டங்களில் பல இடங்களில் இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் நடைபெற்றது. எல் கே சுதீஷ் அவர்கள் சென்னையில் இன்று போராட்ட களத்தில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினார்கள். தமிழக அரசை கண்டித்து அங்கு போலீசார் அனைவரையும் அழைத்து கொண்டு மண்டபத்தில் உள்ள அடைத்து வைத்தார்கள். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அங்கு சென்று இன்று எல்லாத்தையும் விடுதலை பண்ணிட்டார். என்ன ஒரு விஷயம்னா, எங்கே எந்த பிரச்சனை என்றாலும் குரல் கொடுக்கக்கூடியது முதல் தேமுதிக தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். ஜெயல்வி ஜெயலலிதா அம்மையார் போல ஒரு பெண் சிங்கம் போல இன்று கர்ஜனையாக எல்லா இடத்திலேயும் தேமுதிக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பெண்கள் என்பவள் சாதாரணவங்க அல்ல. எல்லா பெண்களும் ஒன்று கூடிய அந்த உலகத்தையே ஆட்ட முடியும், அழைக்க முடியுங்கிற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெண்மணிகள் தான் இன்று பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் வழியில் எல்லோரும் பல மாவட்டங்களில் பல இடங்களில் இன்று பிரச்சாரங்களில் ஈடுகொண்டனர். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இன்றைய தினம் என்பது மிக அற்புதமாக அமைந்தது. தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு ஆணை இன்று பல இடங்களில் பல இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடைபெற்றது தமிழக அரசை கண்டித்து.